Welcome poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பிக் பில்லியன் டேவில் வந்து எல்லா டிவி ரேட்டும் குறைச்சிருக்காங்க. அதனால் எந்த டிவி வாங்கலாம்னு நீங்கள் ஒரு குழப்பமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிதலுக்காக இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதிகமாக ரிப்பேர் ஆகாத டிவி தான். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு பார்த்திங்கன்னா சில கம்பெனி டிவி வந்து அதிகமாக ரிப்பேருக்கே வராது. அதாவது பார்த்திங்கன்னா 3 வருஷம் கழிச்சு, 4 வருஷம் கழிச்சு, இல்லை 5 வருஷம் கழிச்சு தான் யாராவது உடச்சா மட்டும்தான் நம்ம கடைக்கு சர்வீஸ் வரும். அது மாதிரி சர்வீஸ்க்கே வராத டிவி நல்ல டிவி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் பெட்டராக இருந்தால் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க. பெட்டரான டிவினா எல்ஜி, சாம்சங், சோனி இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்ஜி, சாம்சங் பார்த்தீங்கன்னா அவங்களே பிசிபி மதர் போர்டு தயார் பண்ணுறாங்க. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரிஜினலாக தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஓஎஸ் பார்த்தீங்கன்னா சொந்தமாகவே அவங்க 2 பேருமே தனித்தனி ஓஎஸ் வச்சுருக்காங்க. அதனால் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். அதில் எந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. வர ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. சாதா டிவியில் பார்த்தீங்கன்னா டிவி வாங்கி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான் அது உள்ளே இருக்கிற அப்ளிகேஷன் ஒர்க் ஆகும். அதுக்கு மேலே போனீங்கன்னா எந்த அப்ளிகேஷனும் ஒர்க் ஆகாது, அப்டேட் கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்சர் குவாலிட்டியோ போர்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா அசம்பிள் டிவி, எல்லா சைனா டிவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி போர்டு இருக்கும், பேர் மட்டும் மாற்றிக்குவாங்க. ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சோனி டிவி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா சோனி டிவினுடைய பிக்சர் குவாலிட்டி வேறு லெவலு. ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தமாக பண்ணுவாங்க. பிசிபி மதர் போர்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். சோனி டிவி அடிச்சுக்கிறது வேறு எந்த டிவியுமே கிடையாது இது வரைக்கும். எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கும், ஆனால் ஒர்த்தபுளாக இருக்கும். இப்போ வந்து ஒரு HDMI cable பார்த்தீங்கன்னா கூட 1000 ரூபா சொல்லுவாங்க. ஒரு ரிமோட் கேட்டால் கூட 2500 சொல்லுவாங்க. இருந்தாலும் அது ஒர்த்தபுளாக தான் இருக்கும். இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா சோனி டிவி ரொம்ப கம்மி ரேட்டுக்கு போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 43 இன்ச்சு நான் காமிக்கிறேன். இந்த ரேட்டை பாருங்கள். டிவியை பொறுத்தளவுக்கு சோனி டிவி பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் பக்காவாக ஓடுது. அதாவது இந்த கம்பெனிக்காரங்க பொறுத்தளவுக்கு சர்வீஸ் வந்து பக்காவாக பண்ணுவாங்க. அதாவது சின்ன ரிப்பேராக இருந்தாலும் வேறு டிவியை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. சர்வீஸ் வந்து சூப்பராக இருக்கும். டிவி யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதாவது ப்ராசரெல்லாம் பார்த்திங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகும். அதாவது டால்பி சவுண்டு, பிக்சரு எல்லாமே வந்து இந்த டிவியில் குறை சொல்ல முடியாது. எல்லாமே பக்காவாக இருக்கும். சர்வீஸ்லேருந்து பிசிபிலேருந்து டிஸ்பிளே வரைக்கும் பக்காவாக இருக்கும். அதனால் சோனி டிவி பொறுத்தளவுக்கு காசுக்கு தகுந்த மாதிரி நம்பி வாங்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து சாம்சங் டிவி போக போகிறேன். இப்போ எப்படின்னா சோனி டிவி பொறுத்தளவுக்கு டிஸ்பிளே வந்து அவங்க தயார் பண்ண மாட்டாங்க. சாம்சங் இருந்தோ இல்லை போயிலேருந்து தான் வாங்கி போடுவாங்க. அவங்க வந்து டிஸ்பிளே மட்டும் தயார் பண்ண மாட்டாங்க, வெளியிலேருந்து வாங்குறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து பக்காவாக ரெடி பண்ணி சூப்பர் குவாலிட்டி கொடுக்குறாங்க. அதனால் சோனி டிவி எப்பயுமே நம்பர் 1 தான். அடுத்தது சாம்சங் டிவி தான். சாம்சங் டிவினாலே பிக்சர் குவாலிட்டி பார்த்திங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். சோனி டிவியோட ஒரு இன்ச்சு அதிகமாக தான் தெரியும் எனக்கு. ஆனால் வந்து சாம்சங் வந்து விலை ரொம்ப குறைச்சிருக்காங்க. இது வந்து ஆஃபருக்கு முன்னாடி எடுக்கிற வீடியோ. இதே பார்த்திங்கன்னா ஆஃபரில் நீங்கள் வேணும்னா நீங்கள் வீடியோ பார்க்கும்பொழுது கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வந்து டிவி வந்து காமிப்பாங்க. அதாவது விளம்பரம் மாதிரி காமிப்பாங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த நேரத்தில் என்ன ஆஃபரோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா இந்த ரெஃப்ரெஷ் ரேட்டுன்னு இருக்கும். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 120 போட்டிருப்பாங்க. மீதி எல்லா டிவிலையும் பார்த்தீங்கன்னா 50 தான் இருக்கும். டிஸ்பிளே குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும்.
சாம்சங் டிவி பொறுத்தளவுக்கு நல்லா பளிச்சுன்னு படம் பார்க்குறீங்கன்னா சாம்சங் டிவி வாங்கிக்கிங்க. எல்லாமே டால்பி சவுண்டு, பிக்சர் குவாலிட்டி எல்லாமே இதுவும் நல்லா தான் இருக்கும். அடுத்தது எல்ஜி டிவி. எல்ஜி டிவி ஆஃபருக்கு முன்னாடி நான் வீடியோ எடுக்கிறேன். இதே வந்து வீடியோ பார்க்கும்போது கீழே நீங்கள் வந்து டேக் பண்ணியிருப்பேன், அதாவது டிவியை டேக் பண்ணியிருப்பேன். அங்கே நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ தூரம் ஆஃபர் இருக்குன்னு. இது வந்து ஆஃபருக்கு முன்னே தான் இந்த ரேட்டு. இருந்தாலும் எல்ஜி டிவி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான டிஸ்பிளே போட்டிருப்பாங்க, குவாலிட்டியான மதர் போர்டு போட்டிருப்பாங்க, குவாலிட்டியான ரிமோட் கொடுப்பாங்க, குவாலிட்டியான ஓஎஸ் போட்டிருப்பாங்க, அவங்க சொந்த வெப் ஓஎஸ் போட்டிருப்பாங்க. அதனால் இந்த டிவியை யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு அமேசான் பிரைம், நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்க்குறீங்கன்னா இந்த டிடிஎஸ் சவுண்டெல்லாம் சூப்பராக பிரித்து கொடுக்கும். அதாவது இவங்க வந்து அப்டேட் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு அப்டேட் கொடுப்பாங்க. அதனால் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ஆனாலும் சரி, உங்களுக்கு வந்து டிவி எப்போ நீங்கள் அப்டேட் பண்ணாலும் செட்டு வந்து அப்டேட் ஆகும். உங்களுக்கு வந்து ஒரு பிராண்டட் டிவி வேணும்னா இந்த 3 செட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது எல்ஜி, சோனி, சாம்சங் நம்பி வாங்கலாம். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்காது. சப்போஸ் ரிப்பேர் ஆனாலும் கம்பெனி சைட்லேருந்து சப்போர்ட் வந்து உடனே கிடைக்கும். அடுத்தது டிசிஎல் டிவி பற்றி பார்க்க போகிறோம். இது டிசிஎல் டிவி, எம்ஐ டிவி, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த வியூ டிவி எல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு தனி கேட்டகரி. ஒரு பட்ஜெட்டில் வாங்கினீங்கன்னா டிசிஎல் டிவி வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதாவது பிக்சர் குவாலிட்டி இருக்கும், சவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லவுடாக இருக்கும். ஒரு மீடியமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த டிசிஎல் டிவி நல்லா தான் இருக்கும். இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து இதுக்கு முன்னே கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது ஆஃபரில் செக் பண்ணி பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு மிட்ரேஞ்சு ஒரு நார்மலாக ஒரு டிவி வாங்கினா டிசிஎல் டிவி வந்து உங்களுக்கு பெட்டராக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிமோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஐ ரிமோட் மாதிரி தான் இருக்கும், யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கம்பெனியெல்லாம் முக்கியம் கிடையாது, டிவி வந்து விலை கம்மியாக இருக்கணும், 2-3 வருஷம் ஓடணும்னா நீங்கள் எந்த டிவி வேணுமோ வாங்கலாம். ஒரு மீடியமான யூசேஜ்னா, அதாவது வீட்டில் வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு வயசானவங்க வாங்கி கொடுக்குறீங்கன்னா 43 இன்ச் டிவி பார்த்தீங்கன்னா ஒரு 12,000க்கு 11,000க்கு கிடைக்குது இப்போ ஆஃபரில். அதனால் அவங்களுக்கு என்னென்னா நாடகம் பார்ப்பாங்க, அதாவது டிவி ஆன் பண்ணுவாங்க, நாடகம் பார்ப்பாங்க, இல்லை படம் பார்ப்பாங்க, மறுபடியும் டிவி ஆஃப் பண்ணுறாங்க, மறுபடியும் டிவி ஆன் பண்ணுவாங்க, நாடகம் பார்ப்பாங்க, இல்லை படம் பார்ப்பாங்க, நியூஸ் பார்ப்பாங்க, டிவி ஆஃப் பண்ணுறாங்க. அது மாதிரி யூசேஜ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிவி வேணுமோ வாங்கலாம். அதாவது ஃபுல் ஹெச்டி டிவி வாங்குங்க. 4K TV வேணால் சீக்கிரமாக வீணாக போய்டும். ஃபுல் ஹெச்டியில் 43 இன்ச் டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான டிவி பார்த்தீங்கன்னா 11,000, 12,000, 13,000 கிடைக்குது. இந்த டிவியெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக அவங்க வாரண்டி கொடுக்குறதுக்கு மேலேயே ஓடுது. அதாவது பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் வாரண்டி போட்டு வாங்கிக்கிங்க. உங்களுக்கு வந்து சப்போஸ் என்ன ரிப்பேர் ஆச்சுனாலும் கம்பெனி சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி நீங்கள் பட்ஜெட் டிவி வாங்குறீங்கன்னா ஸ்பீக்கர் சரியாக இருக்காது, அதாவது பிக்சர் குவாலிட்டி சரியாக இருக்காது, பிரைட்னஸ் தான் ஹெவியாக இருக்கும். அதாவது டிஸ்பிளேவில் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் இருக்காது. ஒரு சப்போஸ் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அதிகமாக டவுன்லோட் பண்ண முடியாது. டிடிஎஸ் சவுண்டெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் சவுண்டுக்கு வந்து சப்போர்ட் வந்து ஹார்ட்வேர்லேயே இருக்காது, சாஃப்ட்வேரில் மட்டும்தான் இருக்கும். இருந்தாலும் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு கண்டென்ட் வந்து ப்ளே பண்ணும்போது ஒரு திருப்தியாக இருக்காது.
அசம்பிள் டிவி பொறுத்தளவுக்கு, அதாவது லோ பட்ஜெட் டிவி பொறுத்தளவுக்கு போர்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். சாஃப்ட்வேர் மட்டும் போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் டிஸ்பிளே ஏதாவது ஒரு டிஸ்பிளே போட்டு கொடுத்துருவாங்க. சப்போஸ் கடைக்கு நீங்கள் ரிப்பேருக்கு வந்தீங்கன்னா, டிஸ்பிளே போச்சுன்னு ரிப்பேருக்கு வந்தாக்கா டிவி வாங்கின காசுலேருந்து ரேட் அதிகமாக தான் சொல்லுவோம் நாங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டில் தயார் பண்ணுறோன்னா எல்லாம் லோ பட்ஜெட்டில் இருக்கிற, அதாவது ஒரு கம்மியான ரேஞ்சில் மதர் போர்டு போடுவாங்க, கம்மியான ரேஞ்சில் டிஸ்பிளே போடுவாங்க. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு 43 இன்ச்சு டிவி வந்து நீங்கள் 12,000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா நாங்கள் அதை சர்வீஸ் பண்ணுறது கேட்டிங்கன்னா அதே 12,000 தான் கேட்போம். அது காரணம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் போகிற டிவி பார்த்தீங்கன்னா சேனல் வந்து ஏதோ ஆல்ட்ரு பண்ணி போட்டு கொடுத்துருவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜி டிஸ்பிளேவோ இல்லை சோனி டிஸ்பிளேவோ இது மாதிரி வந்து சாம்சங் டிஸ்பிளேவோ கம்பெனி டிஸ்பிளே தான் வச்சுருப்போம். இந்த டிஸ்பிளே மாற்றுறது பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜி சோனி சாம்சங் டிவி, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 50,000 60,000 1 லட்சம் வாங்கியிருப்பீங்க. அது மாதிரி டிவி வந்து டிஸ்பிளே மாற்றது வந்து ஒர்த்தாக இருக்கும். இதுமாதிரி நீங்கள் சைனா டிவி விலை கம்மியான டிவி வாங்குறீங்கன்னா அது பார்த்துட்டு தூக்கி போட்டுற வேண்டியதான். சின்ன சின்ன ரிப்பேரு, ஸ்பீக்கர் ப்ராப்ளம் வரும், அதுக்கப்புறம் பேக் லைட் ப்ராப்ளம் வரும். இது மாதிரி ப்ராப்ளம் வந்தால் சரி பண்ணுறது இந்த டிவி வந்து ஒர்த்தாக தான் இருக்கும். அதாவது ஹெவியான அடிப்புக்கு தாங்காது. சும்மா லைட்டாக பார்க்குறோம், படம் பார்க்குறோம், நாடகம் பார்க்குறோம், நாங்கள் வீட்டில் டிவி இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லோ பட்ஜெட் டிவி வாங்க, நல்லா தான் இருக்கும். அதாவது காசு செலவு கிடையாது. 3 வருஷம் ஒரு 10,000 ரூபாய்க்கு டிவி வாங்குறீங்கன்னா 3 வருஷம் நம்மளுக்கு வந்து ஓடிச்சுன்னா அப்படியே தூக்கி போட்டு வேறு டிவி வாங்கிக்கலாம். இந்த சாதா டிவி வாங்கி சப்போஸ் டிஸ்பிளே மாற்றுறீங்கன்னா ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா மதர் போர்டு போயிடும். அதனால் வந்து சாதா டிவி வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு தூக்கி போட்டுருங்க. சின்ன ரிப்பேர் இருந்தால் சரி பண்ணிங்க, அதான் வந்து பெட்டராக இருக்கும். இதே கம்பெனி டிவியாக இருந்தாலும் போர்டு மாற்றினாலும் ஒர்த்தாக இருக்கும், டிஸ்பிளே மாற்றினாலும் ஒர்த்தாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வீணாக போகாது. அப்டேட்டும் கொடுத்துட்டே இருப்பாங்க. சாஃப்ட்வேர் அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட்டிகிட்டே போகும். அதனால் பிரச்சனை கிடையாது, நீங்கள் நம்பி சரி பண்ணலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு கம்பெனி டிவிக்கு போகிறது தான் டிஸ்பிளே வாங்கி வச்சுருப்போம். நாங்கள் சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 12,000 சொல்கிறோன்னா சைனா டிவி நீங்கள் மாற்ற வந்தாலும் அதே டிஸ்பிளே தான் போடுவோம், அதே 12,000 தான் சொல்லுவோம். அதனால் சைனா டிவிக்கு டிஸ்பிளே மாற்றுறதோ ரிப்பேர் பண்ணுறதோ ஒர்த்து கிடையாது. கம்பெனி டிவி வந்து நீங்கள் சரி பண்ணுறதுக்கும் டிஸ்பிளே மாற்றுறதுக்கும் ஒர்த்து தான். Picture quality, sound quality, build quality எல்லாமே பக்காவாக இருக்குன்னா கம்பெனி டிவி வாங்கிக்கிங்க. எனக்கு படம் மட்டும் போனால் போதும், விலை கம்மியாக இருக்குன்னா எந்த டிவியில் ரேட்டு கம்மியாக இருக்குதோ, எந்த டிவிக்கு அதாவது வாரண்டி அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த டிவியை கண்ணை மூடி வாங்கிக்கிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக தான் இருக்கும். அவ்வளோதான் வீடியோ. நன்றி. poojiga electronics.